ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நாளை மறுநாள் வருகின்ற சனிக்கிழமை 8ஆம் தேதி காலை 9:30-10 மணிக்கு சேலம் மாவட்டத்தில் இருக்கிற வாழப்பாடி பகுதியிலே இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்திலே வாழப்பாடி வட்டாருடைய போதகர்களுடைய ஐக்கியத்தோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை திறப்பின் வாசலிலே கொடுக்கும்படியாக அடியேன் கடந்து வருகிறேன். அதற்குரிய போஸ்டர் உங்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. இந்த முகவரியிலே வந்து கலந்து கொண்டு தேவனுடைய விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக உங்களை யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவிருக்கிறேன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, அடுத்தது வருகிற இதே மாதம் 12ஆம் தேதி என்னுடைய திருச்சபைக்குள்ளாக அக்னி அபிஷேக தீர்க்க தரிசன அலை என்கிற தீர்க்க தரிசன முகாமை நாங்கள் வைக்கிறோம். ஒரு நாள் காலை 9 மணி முதல் 3 மணி வரையிலும் அந்த கூட்டத்தில் நீங்கள் வந்து கலந்து கொண்டு அந்த முகாமிலே வருகிற நாட்களிலே ஆண்டவருடைய தீர்க்கதரிசிகளாய் நீங்கள் பயன்பட வேண்டும் என்று சொல்லி அன்போடு கூட நாங்கள் அழைக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகத்தில் 55வது அதிகாரத்தில் 7வது வசனம், துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்தில் திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயவு பெருத்திருக்கிறார். துன்மார்க்கன் தன் வழியை விட்டு, என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த வார்த்தை நமக்கு கடினமான ஒரு வார்த்தையை கூட இருக்கலாம். என்னடா அது துன்மார்க்கன், ஏதாவது சின்னது செய்தாலும் பெரியது செய்தாலும் கர்த்தருக்கு அருவருப்பான காரியம், துன்மார்க்கமான காரியம்தான். கர்த்தர் சொல்றாரு, ஏன்பா நீ தூரமாக நின்றுட்டு இருக்கிற, ஏன் எட்ட நின்றுட்டு இருக்கிற, வா, நான் உன்னை மன்னிக்கிற தேவனா இருக்கிறேன், உன் மேலே நான் மனதுருகிறேன் அப்படிங்கிறார். உன் பாவத்தை நினைச்சேன், உன்னுடைய துன்மார்க்கமான காரியத்தை நினைச்சு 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 என்னை விட்டு நீ தூரம் தான் போய்கிட்டு இருக்கிற, எனக்கு அது வேதனையா இருக்குது. நான் உன் ஆத்மாவை தான் பார்க்குறேன், நீ பண்ற துன்மார்க்கத்தை நான் பார்க்கல, நீ இப்போ செய்கிற தவறுகளை நான் பார்க்கல, அதை நான் மன்னிக்கிறவராக இருக்கிறதுனால அதை நான் அதை பார்க்கல. அதனால என் மகனே மகளே, நீ என்கிட்ட வான்னு சொல்லி ஆவியானவர் இன்றைக்கு உன்னோடு கூட திருவுளம் பற்றுகிறார். யாருங்க ஆண்டவர் வெறுத்தாரு? கையுங்காலமாக பிடித்த விபச்சார ஸ்திரியை கூட ஆண்டவர் மன்னித்தாருங்க. இனி பாவம் செய்யாதுன்னு சொல்லிட்டார். ஏன்னா அவர் மன்னிப்பதற்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். இன்றைக்கு நிறைய பேர் ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ துன்மார்க்கமான காரியத்தை செய்துட்டு ஏசப்பாவை மறந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். யார் மன்னிக்கிறாங்களோ இல்லைங்க, உன் குடும்பம் கூட உன்னை மன்னிக்காது, ஆனால் ஏசப்பா உன்னை மன்னிக்கிறார். அவர் உன் மேலே மனதுருகி பேசுறாருங்க. ஆவியானவர் உன் கூட மனதுருகி பேசுறாரு. வா மகனேங்கிறார், வா, நான் உன்னை பயன்படுத்துவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை உயர்த்துவேன். நீ செய்கிற தவறுகளுக்கு என் அன்பு தேவப்பிள்ளை நீ மனதுருக்கி கொள்ளாம வேதனைப்பட்டு எல்லா விதத்திலும் துக்கப்பட்டு அதில் செய்கிற தவறுல நான் தவறு செய்துட்டேன் அப்படிங்கிற ஒரு கம்பீரம் இருக்கும். ஆனால் நீ வருந்துற வருந்துற வருந்தி வருந்தி இன்றைக்கு தூரம் போய்கிட்டு இருக்கிற. கர்த்தர் சொல்றாரு, வா என்கிட்ட வா அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றார், நான் உன்னை மன்னிக்கிறேன், உன் மேலே மனதுருகி உன்னை நான் கூப்பிட்றேன் வாப்பா அப்படிங்கிறார். உன் மேலே மனதுருக்கும் தேவன், மன்னிக்கிற தேவன், உன்னை திரும்பவும் எழுந்து கட்டும்படியாக, உன்னை உயர்த்தும்படியாக தேவன் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அப்பா கிட்ட வா, அரவணைக்கிற ஏசப்பா கிட்ட வா, அவர் நம்மை சேர்த்துக் கொள்வார், அவர் பயன்படுத்துவார், அவரை ஆசீர்வதிப்பார். என் அன்பு தேவ பிள்ளை, அவர் ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார், அவர் உயர்த்துகிற தேவனா இருக்கிறார். அவர் உயர்த்தி உன்னை ஆசீர்வதித்து உன் பாவத்தெல்லாம் கர்த்தர் மன்னித்தார் என்று உலகமே அறியும்படியாக உன்னை உயர்த்த போகிறார், உன்னை பயன்படுத்த போகிறார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தை விட்டு ஆண்டவரை மனம் திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார், மனதுருகிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் மேல் மனதுருகி எங்களை மன்னிக்கிற ஆண்டவரே தெய்வத்திற்காக உமக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். யாரெல்லாம் உம்மை விட்டு தூரமாக இருக்கிறாங்களோ அவங்களை எல்லாரையும் பக்கமாக இழுத்துக் கொள்ளுங்கப்பா. நானும் செபிக்கிறேன், அவர்கள் எல்லாரையும் பக்கமாக இழுத்துக்கொண்டு அவர்களை கர்த்தர் மீண்டுமாய் கட்டி எழுப்பும்படியா செபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்தாவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கின்ற பெரிய காரியத்தை செய்ய இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். சனிக்கிழமை நடக்கிற ஆண்டவரே திறப்பின் வாசல் ஆண்டவரே அண்ணன் மோகன் சி அண்ணனுடைய ஊழியத்திலே நடக்கிற அந்த கூட்டத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி அடியனை பயன்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். 12ஆம் தேதி அக்கினி அபிஷேக ஆண்டவரே தீர்க்க தரிசன அலையிலே கர்த்தர் ஆண்டவரே எங்களை எடுத்து பயன்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிற பெரிய காரியத்தை செய்யும் ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.